அவருடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு முஸ்லிம்களின் மீதான வெறுப்பும் வன்மமும் நிறைந்திருக்கிறது என்பதைத்தான் மோடி அவர்களுடைய இந்த பேச்சு.
पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है।
மோடி அவர்கள் பேசிய அந்த பேச்சை பாருங்களேன், அதுலேயும் உண்மை கிடையாது. அது யாருடைய குரல்? RSS குரலை பிரதமர் மோடி பிரதிபலித்திருக்கிறார். நுபுர் சர்மா, நவீன் ஜிண்டால்லாம் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் முன்னோடி பிரதமர் மோடி. இந்தியாவில் முஸ்லிம்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. அவங்க அதிகமாக குழந்தையை பெற்றெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க சட்டவிரோதமாக இந்த நாட்டிற்கு வந்த அகதிகள், குடியேறிகள், வந்தேரிகள், இதெல்லாம் RSS குரல். சாமானிய மக்கள் வெட்கி தலை குனிகிறார்கள். ஒரு நாட்டின் பிரதமர் இப்படியெல்லாம் பேச முடியுமா? இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து வெறுப்பு அரசியலில் ஈடுபட முடியுமா என்று வெறுக்கக்கூடிய அளவிற்கு காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதன் தலைவர்கள் மோடிக்கு சவால் விடுத்திருக்கிறார்கள். எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் முஸ்லிம் இந்துங்கிற வார்த்தையை காட்ட முடியுமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்தியாவில் நாடு முழுக்க தேர்தல் நடைபெற்று வருவதையும் அதை ஒட்டி நாட்டின் தலைவர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள் அனைவர்களும் பம்பரமாக சுழன்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதையும் நாம் பார்த்து வருகிறோம். அண்மையில் ராஜஸ்தானில் நடைபெற்ற ஒரு தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரதமர் மோடி அவர்கள் பேசிய பேச்சு நாடு முழுக்க கடும் எதிர்ப்பை சம்பாதித்திருக்கிறது. ஒவ்வொரு அனைத்து தரப்பு மக்களாலும் கடுமையான முறையில் கண்டிக்கப்படுகின்ற அளவிற்கு மோடி அவர்களுடைய பேச்சு அமைந்திருக்கிறது. அப்படி என்ன பேசினார் என்று பார்த்தால், ராஜஸ்தானில் தேர்தல் பரப்புரையின் போது திரண்டு நிற்கக்கூடிய மக்களுக்கு முன்னால் பிரதமர் மோடி சொல்கிறார், காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். பெண்களாகிய உங்களின் தங்கங்களை பறித்து அதை முஸ்லிம்களுக்கு கொடுப்பதாக தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு முன்பும் இதே போலத்தான் காங்கிரஸ் சொன்னது, இந்த நாட்டில் முஸ்லிம்களுக்கு தான் முன்னுரிமை என்று சொன்னார்கள். பார்த்தீர்களா, உங்கள் பொருளாதாரத்தை, உங்கள் தங்கத்தை உங்களிடமிருந்து பறித்து அதை முஸ்லிம்களுக்கு கொடுக்க போகிறாங்க, இதை நீங்கள் ஏற்றுக்க போகிறீங்களா? அப்படின்னா என்னன்னு விளக்குறார். முஸ்லிம்களுக்கு கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதை விளக்குகிறார். சட்டவிரோதமாக இந்த நாட்டில் ஊடுருவியவர்களுக்கு கொடுக்க போகிறார்கள் உங்கள் பொருளாதாரத்தை. அதிகமாக யார் இந்த நாட்டில் குழந்தைகளை பெற்றுக்கொள்வார்களோ அவர்களுக்கு கொடுக்க இருக்கிறார்கள். இதை நீங்கள் ஒப்புக்கொள்ள போறீங்களா? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய கழுத்தில் உள்ள தங்கத்தை கூட விட்டு வைக்க மாட்டார்கள், தாலியை கூட விட்டு வைக்க மாட்டாங்க, அதையும் உங்களிடமிருந்து பறித்து முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க இப்படின்னு மிக தெளிவாக முஸ்லிம்களுக்கு விரோதமான ஒரு வெறுப்பு பேச்சை பேசியிருக்கிறார்.
இதற்கு காங்கிரஸ் கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. அந்த கட்சியினுடைய மூத்த தலைவராக மதிக்கப்படுகிற RahulGandhi அவர்கள் அண்மையில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் மோடி அவர்கள் பேசிய பேச்சு முழுக்க முழுக்க பொய் என்று அம்பலப்படுத்தியிருக்கிறார். காங்கிரஸ் அப்போதும் சரி இப்போதும் சரி தம்முடைய தேர்தல் அறிக்கையில் அப்படி ஒரு விஷயத்தை குறிப்பிடவே இல்லை. பெண்களுடைய தங்கங்களை எல்லாம் கணக்கீடு செய்து அதை எடுத்து நாங்கள் முஸ்லிம்களுக்கு கொடுப்போம்னு சொல்லவே இல்லை. இன்னும் தெளிவாக காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அதன் தலைவர்கள் மோடிக்கு சவால் விடுத்திருக்கிறார்கள், எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் முஸ்லிம் இந்துங்கிற வார்த்தையை காட்ட முடியுமா, அப்படி ஒரு வார்த்தையை எங்கள் தேர்தல் அறிக்கையில் இல்லைன்னு இருக்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு இவர்கள் பொய்யை புழுகி இருக்கிறார்கள். அதான் RahulGandhi அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாரு, மோடி அவர்கள் இந்த அளவிற்கு தரம் தாழ்ந்து பேசுவதற்கு காரணம் எங்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் வெளியிட்டிருக்கிற தேர்தல் அறிக்கை மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றிருக்கிறது. பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கையில் அந்த மாதிரி வரவேற்கத்தக்க அம்சம் இல்லை. இது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி. அது மட்டும் இல்லாமல் நடந்து முடிந்த முதல் கட்ட வாக்குப்பதிவின் போது பெரும்வாரியான மக்கள் காங்கிரசுக்கு ஆதரவு அளித்திருக்கிறார்கள். ஆகவே மோடி அவர்கள் தோல்வி பயத்தில் இவ்வாறு உளறிக் கொண்டிருக்கிறார். பொய்களை சொல்லி மக்களை பிளவுபடுத்த முயல்கிறார், மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி வெறுப்பு அரசியலில் ஈடுபடுகிறார் என்று காங்கிரஸ் தம்முடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. உண்மையிலேயே அனைத்து மக்களும் கண்டிக்க வேண்டிய பேச்சு பிரதமர் மோடி பேசிய பேச்சு என்பது கண்டிக்க வேண்டிய ஒரு பேச்சு, ஒரு கெட்ட முன்மாதிரி. இதுவரையிலும் இந்தியாவை ஆண்ட எத்தனையோ பல பிரதமர்கள் தலைவர்கள் இப்படி ஒரு வெறுப்பு பேச்சில் பகிரங்கமாக ஈடுபட்டதே கிடையாது. அந்த அளவிற்கு மிகவும் மோசமான தரம் தாழ்ந்த பேச்சை பேசியிருக்கிறார். நீங்கள் ரெண்டு வகையில் கவனிக்கணும். முதலாவது, தேர்தல் ஆணையம்னு ஒன்று இருக்கா இல்லையா? தேர்தல் பரப்புரையில் மோடி பேசுகிறார், பகிரங்கமாக மிக தெளிவாக முஸ்லிம்களின் மீதான வெறுப்பை கக்கக்கூடிய விதமாக பேசுகிறார். பொய்யான தகவலை கூறி முஸ்லிம்கள் எண்ணிக்கை குழந்தையை அதிகமாக பெற்றெடுக்கிறார்கள், இந்த நாட்டில் அவர்கள் சட்டவிரோதமாக ஊடுருவியவர்கள், உங்கள் தங்கங்களை எல்லாம் எடுத்து முஸ்லிம்களுக்கு காங்கிரஸ் கொடுத்துருவாங்க என்று பகிரங்கமாக உண்மைக்கு புறம்பா முஸ்லிம்களை காட்டி இந்து மக்களை, சாமானிய இந்து மக்களை அச்சத்தில் ஆழ்த்துகிறார், பயமுறுத்தி ஓட்டு கேட்கிறார்.
और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये?
ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है कि वो माताओं बहनों का सोने का हिसाब करेंगे, उसकी जड़ती करेंगे, जानकारी लेंगे और फिर उस संपत्ति को बांट देंगे और उनको बांटेंगे जिनको मनमोहन सिंह जी की सरकार ने कहा था कि संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। भाइयों बहनों, ये अर्बन नक्सल की सोच, मेरी माताओं बहनों, ये आपका मंगलसूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे, मैं कहने आया हूं।
இது தேர்தலுடைய நடத்தை விதிக்கு மாற்றமானதா இல்லையா? தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? வாக்கு கேட்கின்ற பொழுது மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்தி வெறுப்பு பேச்சை பேசக்கூடாது, வெறுப்பு பேச்சு பேசக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. மோடி அவர்கள் பேசிய பேச்சு வெறுப்பு பேச்சா இல்லையா? அப்போ இந்த வெறுப்பு பேச்சுக்கு தேர்தல் ஆணையம் நடவடிக்கை இந்நேரம் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? வழக்கு பதிவு செஞ்சாங்களா? நோட்டீஸ் அனுப்புனாங்களா? ஒரு சாமானிய மக்களை எந்த அளவுக்கு இவர்கள் தேர்தல் விதி என்று சொல்லி சிரமப்படுத்துகிறாங்க, அலைக்கழிக்கிறார்கள், வாகனத்தை அவ்வளவு பரிசோதனைக்கு உள்ளாக்குறாங்க. சாதாரணமாக சாமானிய மக்கள் வாகனத்தில் போனால் பணம் வைத்திருக்கிறார்களா, பொருளாதாரம் வைத்திருக்கிறார்களா என்று பரிசோதனை நடத்துகிறார்கள். டூ வீலரில் போனால் கூட பெட்ரோல் போடக்கூடிய இடம் வரையிலையும் பரிசோதிக்கிறார்கள். அந்த அளவிற்கு தேர்தல் நடத்தையில் அவ்வளவு கராராக நாங்கள் இருக்கிறோம் என்று தங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய தேர்தல் ஆணையம் மோடி அவர்கள் பேசிய இந்த வெறுப்பு பேச்சுக்கு என்ன நடவடிக்கை? இந்த நாட்டில் பாகுபாடு இருக்கத்தான் செய்யுது. இதே பாருங்க, சில பல மாதங்களுக்கு முன்பு RahulGandhi அவர்கள் தம்முடைய பேச்சில் குறிப்பிட்ட விஷயத்தை பேசினார் என்பதற்காக வேண்டி அவருடைய எம்பி பதவி பறிக்கப்பட்டது. அவர் பேசியது ஒன்று, பிஜேபி அதை வேறு மாதிரியாக திரித்து குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தி விட்டார்கள் என்று சொல்லி அவருடைய எம்பி பதவியை பறித்தார்கள். அப்போ பொய்யான ஒரு கருத்தை சொல்லி எம்பி பதவி பறிப்பு என்கிற அளவுக்கு இவர்கள் சென்றார்களே. மோடி அவர்கள் மிக தெளிவாக முஸ்லிம்களை காட்டி முஸ்லிம்களின் மீதான வெறுப்பு பேச்சை பேசியிருக்கிறார். இதற்கு தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? இதுதான் இந்திய மக்கள் இப்போ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இந்திய மக்கள் மிக தெளிவாக ஒரு முடிவிற்கு வந்து விடுவார்கள். தேர்தல் ஆணையம் என்பது பாஜகவின் கைப்பாவை, அந்த முடிவுக்கு வந்துடுவாங்க. இது நாம் இதில் கவனிக்க வேண்டிய ஒரு அம்சம். இரண்டாவது, மோடி அவர்கள் பேசிய அந்த பேச்சை பாருங்களேன், அதுலேயும் உண்மை கிடையாது. அது யாருடைய குரல்? RSSஇன் குரலை பிரதமர் மோடி பிரதிபலித்திருக்கிறார். இந்தியாவில் முஸ்லிம்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது, அவங்க அதிகமாக குழந்தையை பெற்றெடுத்து கொண்டிருக்கிறார்கள், அவங்க சட்டவிரோதமாக இந்த நாட்டிற்கு வந்த அகதிகள், குடியேறிகள், வந்தேரிகள், இதெல்லாம் RSSஇன் குரல். நீண்ட நெடுங்காலமாக முஸ்லிம்களை காட்டி மக்களை பிளவுபடுத்தக்கூடிய சித்தாந்தத்தை கொண்ட இந்தியாவை கலக நாடாக மாற்ற வேண்டும், ஒரு கலவர பூமியாக மாற்ற வேண்டும் என்று கங்கணம் கட்டி செயல்படுகிற RSSஇன் குரல் அது.
RSSஇன் குரலை ஒரு நாட்டின் பிரதமர் தேர்தல் பரப்புரையில் வெளிப்படுத்துகிறார் என்றால் இதை ஜீரணித்துக் கொள்ள முடிகிறதா? கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? சாமானிய மக்கள் வெட்கி தலை குனிகிறார்கள். ஒரு நாட்டின் பிரதமர் இப்படியெல்லாம் பேச முடியுமா? இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து வெறுப்பு அரசியலில் ஈடுபட முடியுமா என்று வெறுக்கக்கூடிய அளவிற்கு சுமந்த் சி ராமன் பிஜேபிக்கு ஆதரவாக பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்திய ஒரு ஊடகவியலாளர் அவரே ட்விட்டரில் தெளிவாக போட்டிருக்கிறார், இந்த அளவுக்கு ஒரு பிரதமரால் வெறுப்பு பேச்சை பேச முடியுமா, ஆச்சரியமாக இருக்கு அப்படின்னு போடுறார். அப்போ அந்த அளவிற்கு இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் வெட்கி தலை குனிய வேண்டிய அளவிற்கு ஒரு தீய ஒரு மோசமான நடத்தையை பிரதமர் மோடி வெளிப்படுத்தியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பிஜேபி மத்தியில் ஆட்சி பொறுப்பேற்று 10 ஆண்டு காலம் ஆகுது. இந்த 10 ஆண்டு காலத்தில் முஸ்லிம்களுக்கு எதிராக ஏராளமான வெறுப்பு பேச்சுக்கள் பேசப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களை இந்த நாட்டிலிருந்து வெளியேற்றணும், நீங்கள்லாம் பாகிஸ்தானுக்கு போங்க, உங்களுக்கு இந்த நாட்டுக்கு சம்பந்தம் கிடையாது. ஹரித்துவாரில் சாமியார்கள் ஒன்று கூடி பேசிய பேச்சு அதுக்கெல்லாம் உச்சம். முஸ்லிம்களை கொல்லணும், எல்லா இந்துக்களும் தங்களுடைய கையில் ஆயுதங்களை எடுங்க, முஸ்லிம்களை கொல்லுங்க என்கிற அளவுக்கு ஏராளமான வெறுப்பு பேச்சுக்கள். அனைத்து வெறுப்பு பேச்சுக்களின் முன்னோடியாக அதன் ஊக்குவிப்பாளராக மோடி அவர்கள் இருக்கிறார் என்பதுதான் இந்த பேச்சு நமக்கு வெளிப்படுத்துது. பொது ஊடகங்கள்லையும் அமெரிக்கா போன்ற அயல் நாடுகளுக்கு செல்லும் போது மட்டும்தான் நாங்கள் எல்லா மக்களையும் அனைத்து அரவணைத்து செல்கிறோம், நாட்டை வளர்ச்சி பாதையை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கிறோம் என்று ஒரு பொய்யான தோற்றத்தை வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் மோடி அவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சின் ஊக்குவிப்பாளராக இருக்கிறார். நுபுர் சர்மா, நவீன் ஜிண்டால்லாம் இருந்தாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் முன்னோடி பிரதமர் மோடி. அதைத்தான் இந்த சம்பவம் நமக்கு உறுதிப்படுத்துகிறது. அப்படி இல்லைன்னா இப்படி ஒரு பேச்சு பிரதமர் மோடியிடமிருந்து வெளிப்படுமா? குஜராத்தில் தான் முதல்வராக இருந்த பொழுது எந்த அளவிற்கு முஸ்லிம்களின் மீதான வெறுப்பை உள்ளத்தில் சுமந்து திரிந்தாரோ அதே வெறுப்பு கொஞ்சம் கூட குறையவில்லை என்பதைத்தான் இந்த பேச்சு நமக்கு மிக தெளிவாக எடுத்து காட்டுகிறது. முஸ்லிம் வெறுப்பில் ஊறி திளைத்தவராக மோடி அவர்கள் இருக்கிறார். அதுவும் இல்லாமல் அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை பாருங்க. முஸ்லிம்கள்லாம் குழந்தையை அதிகமாக பெற்றுக்கிறாங்க, அது உண்மையாது? புள்ளி விபரம் இருக்கா? டேட்டா இருக்கா? எவ்வளவு டேட்டாக்கள், எவ்வளவு புள்ளி விவரங்கள் மிக தெளிவாக முஸ்லிம்களுடைய குழந்தை பிறப்பு விகிதம் படிப்படியாக குறைந்து விட்டது, எந்த வித்தியாசமும் இல்லை. முஸ்லிம்களை விட இந்துக்கள் தான் அதிகமாக குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள், ஏனைய சமூகங்களை சார்ந்தவர்கள் குழந்தையை அதிகமாக பெற்றெடுக்கிறார்கள். புள்ளி விவரம் இருக்குது. ஏன்னா நம்ம நாட்டில் வேலை வாய்ப்பு இல்லை, விலைவாசி உயர்வு அதிகரித்திருக்கிறது. இந்து மக்களுக்கு ஒரு விலையும் முஸ்லீம்களுக்கு என்ன விலையை குறைச்சா கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் ஒரே விலை தான். அப்போ இதை சமாளிக்க முடியலை, வேலை வாய்ப்பு இல்லை, விலைவாசி உயர்வு, இதனால் முஸ்லிம்களுடைய பிறப்பு விகிதம் என்பது மிக குறைந்த அளவில் மட்டுப்படுத்தப்பட்டு விட்டது.
அப்படி இருக்கும் பொழுது, உண்மை இவ்வாறு இருக்கும் பொழுது, எந்த விதத்திலையும் முஸ்லிம்கள் அதிகமாக குழந்தையை பெற்றெடுக்கவில்லை. முஸ்லிம்களை விட பிற சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் அதிகமாக குழந்தையை பெற்றெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நம்ம நாட்டின் உண்மையான புள்ளி விவரம். உண்மையான புள்ளி விவரம் இப்படி இருக்கின்ற பொழுது அதுக்கு மாத்தமாக பொதுவான இந்து மக்களை பயமுறுத்த வேண்டும், அச்சுறுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி இவ்வளவு தரம் தாழ்ந்து ஓட்டு கேட்குற நிலைக்கு மாறிட்டார். முஸ்லீம்களை பாருங்கள், அதிகப்படுத்திட்டு வர்றாங்க, இவங்க அதிகமான உங்களுக்கு தான் ஆபத்து, காங்கிரஸ் கட்சி தயாராக இருக்குது, உங்கள் பொருளாதாரத்தை பறித்து உங்கள் நகைகளெல்லாம் பறித்து முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்க. இந்த அளவுக்கு ஒரு கற்பனைவாதத்தை பேச முடியுமா? பிஜேபியில் உள்ள ஒரு அடிமட்ட தொண்டன் பேசினால் கூட காரி துப்புவார்கள், உமிழ்வார்கள். ஆனால் இந்த நாட்டின் உயரிய பொறுப்பான பிரதமர் பொறுப்பு வகிக்கக்கூடிய ஒருவர் இந்த பேச்சில் ஈடுபடுகிறார் என்றால் அவருடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு முஸ்லிம்களின் மீதான வெறுப்பும் வன்மமும் நிறைந்திருக்கிறது என்பதைத்தான் மோடி அவர்களுடைய இந்த பேச்சு நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறது. மோடி தன்னுடைய இந்த வெறுப்பு பேச்சின் மூலமாக தங்களுடைய சகாக்களுக்கு, தங்களுடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு கிரீன் சிக்னல் கொடுக்குறார். என்ன சிக்னலு? முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சில் நீ எப்படி வேண்டுமானாலும் ஈடுபடு, அவங்களுக்கு எதிராக என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொள். இதுவரையிலையும் பேசப்பட்டு வந்த பேச்சுக்கள், முஸ்லிம்களை பாகிஸ்தானுக்கு போங்கன்னு சொல்கிறது, முஸ்லிம்களை கொல்லுவோம், முஸ்லிம்களை அடித்து விரட்டுவோம், மாட்டிறைச்சியின் பேரால் முஸ்லிம்கள் கொல்லப்பட்ட சம்பவங்கள், ஜெய் ஸ்ரீராம்ங்கிற கோஷத்தின் பேரால் முஸ்லிம்கள் கொல்லப்பட்ட சம்பவம்னு இருக்குல்ல, இவைகள் அனைத்திற்கும் ஆதரவு, மறைமுகமாக ஆதரவு கொடுக்கக்கூடிய விதமாக இந்த பேச்சில் ஈடுபடுகிறார். அப்படித்தான் சாமானிய மக்கள் புரிந்து கொள்வார்கள். அண்மையில் கூட வட மாநிலத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஒரு பிஜேபியை சார்ந்த ஒரு பெண்மணி தேர்தல் பிரச்சாரத்தில் வாகனத்தின் மேலே ஏறி நின்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கூட்டமாக போகிறாங்க. திடீர்னு பார்த்தா பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் வருது. பள்ளிவாசல் நோக்கி அம்பெய்கிற மாதிரி சிக்னல் காட்டுறார். அப்படின்னா என்ன? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரி பள்ளிவாசல்லாம் இருக்காது, அதையெல்லாம் பதம் பார்த்துருவோம், அதையெல்லாம் குறி வச்சு நாங்கள் தாக்குவோம் என்று மறைமுகமாக தங்களை சார்ந்தவர்களுக்கு கருத்து சொல்லக்கூடிய விதமாக பள்ளிவாசலை குறிவைத்து அம்பு எறிவதை போன்று குறிவைத்து காட்சி அளிக்கிறார். அப்போ இப்படி முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலத்திற்கு எதிரான பேச்சுக்கள், முஸ்லிம்களுக்கு எதிரான பேச்சுக்கள் அனைத்திற்கும் தானே ஒரு முன்னணியாக இருக்கிறார். அதற்கு நேரடியாக மறைமுகமாக ஆதரவு கொடுக்கிறார். தான் அந்த முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சில் ஈடுபட்டு நீங்களும் இது மாதிரி பேசிக்கங்க அப்படின்னு சிக்னல் கொடுக்குறார். அப்படித்தான் சாமானிய மக்கள் புரிவார்கள். மக்கள் இதையெல்லாம் உதாசீனப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறாங்க. முஸ்லீம் இந்துன்னு பேசினா நமக்கு ஓட்டு அதிகமாகும்னு நினைக்கிறாங்க. அவர்களுடைய எண்ணங்கள் பொய்யாகும். நடைபெற்று கொண்டிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய மக்கள், அனைத்து மக்களினுடைய ஒற்றுமையை விரும்பக்கூடிய மக்கள், மோடி அவர்களுடைய இந்த வெறுப்பு பேச்சிற்கு நடைபெற்று கொண்டிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயகத்தையும் மக்களின் ஒற்றுமையையும் நல்லிணக்கத்தையும் விரும்பக்கூடிய உண்மையான இந்திய மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.